Hi all, good morning. And இன்னைக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப அழகான கேண்டில் விக் embroidery யோடு இருக்க linen saree, very good quality saree. And பார்த்துக்கிட்டே இருக்கீங்க கலர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல பிஸ்தா க்ரீனில் டார்க் க்ரீன், லீஃபி க்ரீன் இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு கேண்டில் விக்கும் ப்ளஸ் கூட பிரைட்டாக நல்ல ஒயிட்டில் கேண்டில் விக் ஸ்டிச்சஸும் இருக்கிற மாதிரி saree. Tassels green and ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து ஃபுல் சாரீக்கு இந்த மாதிரி தான் வரும். கூட சில்வர் பார்டர் அழகாக வந்து ஒரு 3 இன்ச்சஸ்க்கு சூப்பராக இருக்குது. ஸோ டெய்லி வியருக்கு கட்டலாம் அண்ட் ஒர்க் பிளேஸ்க்கு போகலாம். அண்ட் வீட்லேயுமே வந்து எவ்வளோ நசுக்குனீங்கனாலும் ஒன்றும் ஆகாதது, சாஃப்டாக இருக்கும். ஸ்டார்ச் போட வேண்டாம், அதே மாதிரி அயன் பண்ணவும் வேண்டாம். ஸ்லப் மெட்டீரியல் ஃபுல்லாகவே அந்த லினனில் ஸ்லப் லைன்ஸ் இழுத்துருக்காங்க. அண்ட் saree ஃபுல்லாக இந்த மோட்டிஃப் வந்து ரன் ஆகுது அப்படியே. ஸோ அழகான மோட்டிஃபோட அழகான மேங்கோ டிசைனில் கேண்டில் விக் ஸ்டிச்சஸோட ஒரு லவ்லி கலரில் பேஸ்டல் கலரில் ஒரு சூப்பர்ப் டூப்பர்ப் saree. And இந்த saree உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இது வந்து நெக்ஸ்ட் சைட் பார்டர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது அது கூடவே. இது வந்து அது கூட blouse, ரன்னிங் blouse கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நான் வாவாக ஒரு டிசைன் பண்ணியிருக்கேன், லம்பானி டிசைன். லம்பானி டிசைனையும் அந்த ஜிக்ஸாக் கொடுத்துருக்கோம். அந்த குவாலிட்டி ஆஃப் embroidery எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ மிரர் ஒர்க் நிறைய பேருக்கு மிரர் ஒர்க் ஆசை இருக்கும், ஆனால் போட மாட்டீங்க because it is very costly outside. அதே மாதிரி டிசைன் இது கொடுக்கலாம், இந்த மாதிரி பண்ணலான்னு நம்மளும் யோசிக்கணும். நிறைய அதுக்கு உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன்ஸ் வேணும். ஸோ எல்லாமே நான் யோசித்து உங்களுக்காக பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஃபோல்டு பண்ணுறேன் பாருங்கள். அந்த இடத்துல அழகாக வந்து நீங்கள் ஹை நெக் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ போட்டிங்கன்னா அந்த நெக் ஃபுல்லாத்துக்கும் இப்படி பேக்கில் வரும். அண்ட் இதில் ரொம்ப ரொம்ப அழகாக நான் பண்ணியிருக்க விஷயம் என்னென்னா, சூப்பராக சாஃப்டாக வந்து ஒரு கலம்காரி பீஸ் வந்து அதுக்கு ஸ்லீவுக்கு கொடுத்துருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள் சாஃப்ட். அது 10 இன்ச்சஸ்க்கு கொடுத்துருக்கோம். 10.5 இருக்குது. நீங்கள் அந்த குவார்ட்டர் இன்ச் கீழே மேலே மடிக்க போக 10 இன்ச் எவ்வளோ டாலாக இருக்கவங்களுக்குனாலும் எல்போ ஸ்லீவ் சூப்பராக வரும். அந்த கலர் மேட்சிங் வந்து எப்படி எடுத்திருக்கேன்னா, அந்த ப்ளவுஸில் இருக்க டிசைனையும் சாரியும் மர்ச் பண்ணுறதுக்கு இந்த ஸ்லீவ் வந்து யூஸ் ஆகும். ஸ்லீவில் இருக்க கோல்டும் ரெட்டும் டிசைனில் யூஸ் பண்ணியிருப்பேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பார்க்கும்போது புரிஞ்சிருக்காது ஏன்னா அந்த red and then gold colour எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன்னு. க்ரீன் அண்ட் ஒயிட் சாரியில் இருக்கிறதுக்கு எடுத்துகிட்டு அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக நல்லா blouse கொடுத்துட்டு, ஏன்னா ரொம்ப எனக்கு அந்த ஒரு மசில் கலரில் ஒன்று போட்டிருந்தேன் இல்லையா முன்னாடி, ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்லிட்டு ஆனியன் பீலோட கலர் பயங்கர சேல்ஸ். அது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. திருப்பியும் ஆர்டர் போட்டிருக்கேன் அந்த சாரீஸ், ஏன்னா அவ்வளோ டிமாண்டில் இருக்குது. அண்ட் அதே மாதிரி பியூட்டி, அண்ட் அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பியூட்டின்னு சொல்லுவேன் இந்த சாரீ இன்னும் பயங்கர ப்ளீஸிங்காக இருக்குது அதை விடவே. அண்ட் ஹை நெக்கல் சூப்பராக இருக்குது, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஆர்டர் புக் பண்ணுங்கள். அண்ட் 8270534439. அண்ட் அது மட்டும் இல்லை, rolifashions.com போய் நீங்கள் வாங்கிக்கலாம். And it is just 1399 only, free shipping. So இந்த saree, அதுக்கான டிசைன், எக்ஸ்ட்ரா ஸ்லீவ் கிளாத் எல்லாமே சேர்த்து இந்த ப்ரைஸில் சான்ஸ்லெஸ் ப்ரைஸ். அண்ட் குயிக்காக புக் பண்ணுங்கள். அண்ட் வேணும்னா திருப்பியும் மல்டிபிள் பீசஸ் ரெடி பண்ண முடியும்.
அண்ட் இந்த டிசைனில் இந்த குவாலிட்டியில் இந்த மாதிரி லெனினில் ஸ்லப் லைன்ஸோடு இருக்கிற ஸ்லீவ் செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம். எவ்வளோ அட்வான்டேஜ் சொல்லிகிட்டே வரேன் பாருங்கள், இன்னும் நிறைய பாயிண்ட் சொல்லிகிட்டே போகலாம் நம்மளோட. அண்ட் வாங்கினவங்களோட ஃபீட்பேக்கும் தி பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ எல்லாமே உங்களோட சப்போர்ட்னால தான். ஸோ நமக்கு கன்வர்ஷன் ரேட் வந்து ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. So thanks for வாட்சிங் my videos and supporting me. And இதை பார்த்து நிறைய பொட்டிக் ஆர்டர்ஸும் இப்போ அப்ரோச் பண்ணுறாங்க, ரீசெல்லர்ஸ் நிறைய அப்ரோச் பண்ணுறாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் கூடிய சீக்கிரம் ரீசெல்லர்ஸ்க்கான வாட்ஸ்அப்லேயே வந்து அவங்க எல்லாம் ஒரு சைட் மாதிரி எல்லாமே பார்த்து உங்களுக்கு தேவையான சாரீஸ் ஃபோட்டோஸ் நீங்களே டவுன்லோட் பண்ணி உங்களோட குரூப்ஸில் அனுப்பிச்சிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் ரொம்ப குயிக்காக வந்து நான் கால்ஃபர் பண்ணுறேன் வாட்ஸ்அப்புக்கு ரீசெல்லர்ஸை. அண்ட் நீங்களும் வந்து ரொம்ப மியூச்சுவலாக நம்ம வந்து கெயின் ஆகலாம். அண்ட் நிறைய பேருக்கு என்னோடய ப்ராடக்ட்ஸ் போய் சேரும். Bye bye.